ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சிலேருந்து பாருங்கள், சிஜிஎல்லேருந்து உங்களுக்கு வந்து நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா தபால் துறை, ரயில்வே உட்பட வந்து ஒரு 37 துறைகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. பர்மனன்ட் government job தான். மொத்த வேகன்சி வந்து 14,582 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 60,000க்கு மேலே வந்து இருக்கும். பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 4 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ எஸ்எஸ்சிலேருந்து பாருங்கள், சிஜிஎலுக்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கம்பைன்டு கிராஜுவேட் லெவலுக்கான எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 4 ஜூலை வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து எக்ஸாம் சிபிடி எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். டயர் 1 டயர் 2க்கான எக்ஸாமுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து group B and group C லெவலில் வந்து உங்களுக்கு அந்த மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா இதுலேயுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இனிஷியலாக வந்து உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சென்ட்ரல் செக்ரட்டரி சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் railway department, ministry of external affairs, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. குரூப் பி லெவல்லையும் குரூப் சி லெவல்லையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 20லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு 18லேருந்து 30 வயசு வரைக்கும். ஸோ இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட், அதாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து postal assistant, sorting assistant department இருக்குது. ஸோ அந்த போஸ்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. குரூப் சி, குரூப் பி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் 37 கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜுமே வந்து உங்களுக்கு 18லேருந்து 27 இந்த மாதிரி வந்து ஏஜ் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா. அது இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் டென்டேட்டிவாக உங்களுக்கு வந்து 14,582 வேகன்சி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே நீங்கள் வந்து ஸோ எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் சொன்ன பற்றில ஏஜ் லிமிட்டு அது இல்லாமல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் வந்து ஸோ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் வந்து நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the subject எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
அப்படி இல்லைனா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஸ்டாட்டிக்ஸ் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் கிரேடுக்கெலாம் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஸோ நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஸ்டாட்டிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ரெண்டு கேட்டகரி தவிர நீங்கள் மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே ssc.gov.in கொடுத்துருக்காங்க. பதில் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஃபார்மெட் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 100 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள், சதர்ன் ரீஜனில் வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு வேரியஸ் சென்டர் வந்து இருக்குது. ஸோ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி தான் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், சிபிடி எக்ஸாம் தான். ஸோ டயர் 1, டயர் 2 எக்ஸாம் இருக்கும். ஸோ டயர் 1க்கு வந்து பாருங்கள், பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எந்த மாதிரி இருக்கும், டயர் 2க்கு எந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸோ செக்ஷன் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இண்டிகேட்டிவ் சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் 1க்கு வந்து டயர் 2க்கு வந்து தனியாக வந்து சிலபஸ்மே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்கும். இதை கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ பேஜ் நம்பர் 49லேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இமேஜ் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணி இதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரொசீஜருமே கொடுத்துருக்காங்க. எப்படி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ்லேருந்து எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.